S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம், தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து சரியாக ஒரே கிலோமீட்ரு, ரெண்டு ஏக்கர் பதிமூணு சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு கிணறு, ஒரு போர்வெல், ஒரு வீடு, இரநூத்தி பத்து தென்னை மரத்தோடு வந்திருக்குதுங்க. காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இரநூத்தி பத்துங்க. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு தோப்பாட இடம் வேணும்னு கேட்டிருக்காங்க. மண் வந்து செம்மண் அமைஞ்சிருக்கு. இந்த சொத்து வந்து பார்த்தா உங்களுக்கு வாங்கி ரீசேல் பண்ணுறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி விவசாயம் பண்ணி முளைச்சிக்கலாம் நீங்கள். தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டருங்க. அதே மாதிரி நிலத்துக்கு வந்து பாதுகாப்பு வேலி அமைச்சிருக்காங்க நில உரிமையாளர். இது விவசாயிகிட்டே இருக்குது நேரடியாக. ஒளிப்பதிவு பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக கரை எடுத்துக்கலாங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எந்த லோனுமே கிடையாதுங்க. S N B property YouTube channel நேயர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களை வந்தடையும். தோட்டத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்லா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் வந்து இரநூத்தி பத்துன்னு சொல்லியிருக்காரு நில உரிமையாளர். அதே மாதிரி குடியிருக்கிற ஒரு வீடும் இருக்குங்க. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இது ஒரு ஏக்கர் என்ன விலை அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் நான் சொல்லியிருக்கேன். நடந்து போயிட்டுருக்கோம். மோட்ரு எடுத்து விட்ருக்காங்க, தண்ணி ஓட்டிகிட்ருக்கு.
தோட்டத்துக்கு மத்தியிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு இருக்குதுங்க, குடியிருக்கிற வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிப்பு ஒவ்வொரு மரத்துக்கும் அதே சொட்டு நீர் பாசனம் மூலம் போகுதுங்க. நல்லா அழகான தோட்டம் பராமரிச்சிருக்காங்க. இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்கு ப்ராப்பர்ட்டி. மண் நல்லா சுத்தமான செம்மண்ணுங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இந்த இடம் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக உங்களுக்கு சிட்டிங் உட்கார வைக்கிறோம். அளந்து கொடுத்துருவாங்க. நேரடி நீங்கள் கரையை எடுத்துக்கலாம். லேண்டை சுற்றி பாதுகாப்பு வேலி போட்டிருக்காங்க. பாதை வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாரி, டிப்பரு, டேரஸு எல்லாம் போகிற அளவுக்கு உங்களுக்கு பிரதானமாக ரோடு பாயிண்ட் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிலத்தை சுற்றியும் பாதுகாப்பு வேலி அமைச்சிருக்காங்க. இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
தேசிய நெடுஞ்சாலை பக்கமாக இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டி, வாக்கபிள் டிஸ்டன்ஸு. நன்றி, வணக்கம்.